இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை முன்னாடி ஒரு பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அக்கினி சோதனை பட்சிக்க வந்தும் முச்செடி தன்னில் தோன்றிய தேவன். அக்கினி சோதனை பட்சிக்க வந்தும் முச்செடி தன்னில் தோன்றிய தேவன். பாதுகாத்தாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாதுகாத்தாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானம் எரேமியாவின் புஸ்தகம் 44 நடுவு பகுதியில் சொன்னது போல, நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்வேன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரி, உங்களை பார்த்து இந்த காலை வேளையில் கர்த்தர் சொல்கிறார், இந்த மாதத்தில் எப்படி கர்த்தர் பத்திரமாய் பாதுகாத்தது போல இன்னும் மீதி இருக்க நாளிலும் கர்த்தர் உங்களை பத்திரமா பாதுகாப்பார். வருகிற ஆண்டிலும் இந்த 2026ஆம் ஆண்டு புதிய வருஷத்திலும் கர்த்தர் அநேக சூழ்நிலைகள் உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்கு நன்றி. சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின்படி பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நீர் பாதுகாக்க போறதுக்காக நன்றியப்பா. தாழ்த்தி ஒப்படைக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.